இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது chicken kulambu. அதுக்கு நம்ம எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கோம். எண்ணெய் காய்ஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் போடுறோன்னா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா முருகலாகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிடுவோம். வெங்காயம் முருகலாக ஆக குழம்போட டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லா இதை வதங்கிடட்டும். வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்கு. நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவிட்டு இதில் வந்து வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய்த்தூளும் வத்தல் பொடியும் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். லைட்டாக உப்பும் போட்டு ஊற வச்சுருக்கோம். இது வந்து நல்லா ஊறிடுச்சுன்னா அந்த மசாலா வந்து உள்ள சிக்கனில் வந்து இறங்கிரும். இது அதுக்கப்புறம் குழம்பு வச்சோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி வச்சு செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் வந்து இந்த ஸ்டேஜில் வதங்கிட்டுருக்கு. இதில் இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும். நம்ம அந்த ஸ்டேஜில் வந்து சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இது வந்து சிக்கன் 65 பண்ணிவிட்டு உள்ள மிச்ச எண்ணெய் அதிலே நம்ம குழம்பு பண்ணிடுறோம். இப்போ இதில் வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பரட்டி விட்டுக்கிடுவோம்.
கடையில் உள்ள பொடியெலாம் போடல, வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய் தூள் தான். கடையில் உள்ள சிக்கன் பொடியை விட வீட்டில் நம்ம அரைக்கிற பொடியை வச்சு செஞ்சோம்னா குழம்பு நல்லா மணமும் சுவையும் கூடுதலாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம அடுப்பை குறைச்சி வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு அடுப்பை குறைச்சி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த சிக்கன் வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்னொரு மசாலா இருக்குது, அதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து தேங்காய், இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் தக்காளி வேணும்னா அரைச்சி போடுங்க. தக்காளி வந்து நம்ம வந்து சிக்கன் வேகிறதுக்கு முன்னாடி போட்டோம்னா சிக்கன் வந்து ரப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கும். சிக்கன் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது தக்காளியை போட்டு இது பண்ணோம்னா அந்த சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் அந்த இது வந்து அந்த புளிப்புத்தன்மை போனோடனே அந்த சிக்கன் வந்து இதாகிடுது. அதனால் தக்காளி போட்டிங்கன்னா லாஸ்ட்டாக அடித்து ஊற்றுங்க, அந்த குழம்போட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம இப்போ இதுக்கு இந்த மசாலா மட்டும் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம வத்தப்பொடி, குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து ஊற வச்சுருக்கோம் சிக்கனில். அதனால் அது வந்து அதுக்கு தேவையான மசாலாவில் அது வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து பாதி வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுனதை ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த குழம்புக்கு கிரேவி ரெடி பண்ணி விட்டுறலாம். தேங்காய் அரைச்ச விழுதை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது இன்னொரு 10 நிமிஷம் வச்சு மூடி வச்சோம்னா நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இந்த மசாலா வாடை போகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இன்னொரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பை குறைச்சி வச்சு அப்படியே வேக விட்டுடலாம். குழம்பு வந்தப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்மளோட chicken kulambu ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுபோல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மல்லி இலை இருந்தால் தூவி விட்டுக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.